Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரே பலன், அதாவது சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இருக்கிறதுலே அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். 2.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யறார். இந்த சனி பெயர்ச்சி பாருங்க, வரக்கூடிய மார்ச் மாசம் 29ஆம் தேதி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான ஃபுல் பதிவு தான். இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ற அம்மன் அருள் டிவில நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலயுமே பாருங்க, கடகராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க கடகராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசி சரராசி, வேகமா இயங்கக்கூடிய ராசி, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய அதிபதியார் சந்திர பகவான் கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும். கடகராசியை பொறுத்தவரை பாருங்க, பயங்கரமா கற்பனை பண்ணுவாங்க. நீங்க இவங்கள்ட்ட ஒரு வேலையை கொடுக்குறீங்கன்னா அந்த வேலையை நைட்டே கற்பனை பண்ணிடுவாங்க. இந்த வேலையை இப்படிதான் செய்யணும்னு சொல்லி பயங்கரமான கற்பனை திறன் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன, இவங்களுடைய சிந்தனை ஒரு நிலையா இருக்காது கடகராசினால. ஏன்னா சந்திர பகவான்ங்கிறது ஒரு நிலைப்பாடு இவங்கள்ட்ட இருக்காது. இவங்க சொன்னான்னு கேட்பாங்க, அவங்க சொன்னான்னு கேட்பாங்க. ஆனா இறுதி முடிவு இவங்க தான் எடுப்பாங்க. உங்களுடைய குணம் அப்படிப்பட்ட குணம் இருக்கும். கொஞ்சம் பதஷ்ட குணம், படபடப்பு குணம் அதிகமா இருக்கும். ஏன்னா இது வேகமா இயங்கக்கூடிய ராசி. ஒரு டக்குன்னு போனா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் ஆக்டிவிட்டா இருப்பாங்க கடகராசிக்காரங்க. கலை சம்பந்தப்பட்ட வேலையா இருக்கட்டும், உணவு சம்பந்தப்பட்ட துறையா இருக்கட்டும், இல்ல டீச்சிங் லைன், இந்த பொறுமையான வேலை எல்லாமே இவங்க பார்ப்பாங்க. ஏன்னா இங்க குரு உச்சமாகிறார். அப்ப அந்த அமைதியான ஒரு பொறுமையா எல்லா வேலையும் எடுத்து பார்க்கக்கூடிய குணமும், ஒரு தன்மையான குணமும், நல்ல ஒரு ஒழுக்கமான குணமும் கடகராசிகிட்ட இருக்கும். இவர் அவசரப்பட மாட்டாரு. பொறுமையா ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே இந்த கடகராசி கிட்ட நம்ம எடுத்து சொல்லலாம். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மார்ச் 29க்கு அப்புறம் உங்க வாழ்க்கை என்ன மாற்றத்தை கொடுக்க போறார்?
இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனையும் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி சனி பகவான் எங்க இருந்தார், இப்ப எத்தனாம் பாவத்துக்கு போறார்? உங்க ராசி வந்து 8ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவத்துக்கு போறார். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் எப்படிப்பட்ட கிரகம்? முக்கியமான கிரகம். நம்முடைய ஆயுளுக்காரகர், வேலை அடிமை வேலைக்கு காரகர். மெயினா சனி பகவான் தொடர்பு இருந்தாதான் பொதுமக்களுடைய தொடர்புல போக முடியும். பொது ஜன தொடர்பு, கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய நபர்கள், இரும்புக்கு காரகர். இரும்பு, இந்த வண்டி வாகனம், இது எல்லாமே சனியும் செவ்வாயும் சேர்ந்தாதான் வண்டி வாகன யோகமே இருக்கும். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ரொம்ப முக்கியமான கிரகம். மெயினா பாருங்க, இந்த அழுக்கு உடை சீருடை போட்டு வேலை பார்க்கறாங்க எல்லாமே இந்த சனி பகவானுடைய தொடர்புல வருவாங்க. நல்லா கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகம் வேணும். ஏன்னா இவரை கண்டு யாரும் பயப்படாதவங்க இருக்க மாட்டாங்க. டக்குன்னு பாருங்க, சனி தசை வந்தா நோட்டை ஓடி ஜாதக நோட்டை எடுத்துட்டு ஓடுவாங்க. ஆஹா, நமக்கு எதுவும் பெருசா பாதிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம். எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. சனி பகவானுக்கு தான் சனீஸ்வர பகவான்ங்கிற பட்டமே ஈஸ்வரனே கொடுத்தார். அப்ப இவரை கண்டு பயப்படாதவங்க யாருமே இல்லை. வாழ்க்கையில இவர் நல்லவரா இருந்தாலும் சரி கெட்டவர் அதெல்லாம் தெரியாது, எதுலையுமே நீதி நேர்மை இது மட்டும்தான் சனி பகவான்கிட்ட பிடிச்சது. இதுக்கு முன்னாடி கடகராசிக்கு அஷ்டம சனியாக இருந்தார். எப்படி இருந்தார்? அஷ்டம சனி. யாருடைய ஜாதகத்துல உங்க லக்கணத்துல இருந்து சனி பகவான் யாருக்கு கெட்டு போய் இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த அஷ்டம சனி என்ன எது மாதிரி பலனை கொடுத்துச்சுன்னு கேட்டா சொல்லுவாங்க, அப்படியே ஒப்புச்சுட்டு வருவாங்க. இதே யாருடைய ஜாதகத்துல சனி பகவான் நல்ல யோகமான இடத்துல, நல்ல லக்னத்துக்கு யோகமான இடத்துல இருந்தாரோ அவங்கெல்லாம் கேட்டீங்கன்னா பயங்கரமான ஒரு யோகத்தை பார்த்தேன் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, சனி பகவான் ரெண்டு விதமான ஒரு பலனை கொடுத்திருப்பார். ஜாதகத்துல சனி இருக்கிற இடத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். எல்லாருமே 8ஆம் இடத்துல இருந்தா கெட்ட பலன் நடக்கும்னு சொல்லக்கூடாது. 8ஆம் பாவத்துல மிகப்பெரிய ஒரு ரகசியமே இருக்குது. ஒரு மனிதனுடைய ரகசியத்தை 8ஆம் பாவத்துல தான் கண்டுபிடிக்க முடியும். திடீர் யோகத்தை 8ஆம் பாவத்துல தான் எடுக்க முடியும். இது மாதிரி நிறைய விஷயம் 8ஆம் பாவத்துல இருக்கு, மர்ம ரகசியம். அப்படிப்பட்ட கிரகம் பாருங்க, இதுக்கு முன்னாடி இருந்தாரு. சில பேருக்கு சனி பகவான் யாருக்கு சரியில்லையோ மருத்துவமனை போகாத ஆளே இல்லை. கடகத்தை பொறுத்தவரை மருத்துவமனை போகாத ஆளே இல்லை. நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனைகள் சந்திச்சவங்க கடகராசிக்காரங்க. இந்த 2.5 வருஷம் ஒண்ணு மனைவி, இல்ல நண்பர்கள், இல்ல ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, கூட்டு தொழில பிரச்சனை, இது எல்லாமே இந்த தடைகளை சந்திச்சிருப்பாங்க. அதாவது கடகராசிக்காரங்க கேட்டா சொல்லுவாங்க, நான் உயிர் போகாதாங்க மிச்சம், வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் நான் சந்திச்சிட்டேங்க. அவமானம், எட்டுங்கிறது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அவமானம், இது எல்லாமே கடகராசிக்காரங்க சந்திச்சாங்க.
ஏன் நிரந்தரமா வேலை உத்தியோகமே இவங்களுக்கு அமையலையே? ஏன்னா இங்க குரு வக்ரமா இருந்தார் ஒரு 3 மாசமாக. ஆறாம் வீட்டு யார் தனுசு, அதாவது கடகராசி தனுசு ராசி பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டு அதிபதி வக்ரமா இருந்தார். அப்ப நிரந்தரமான வேலை உத்தியோகம் இல்லை, கடன் வந்துச்சு, பகை வந்துச்சு, எதிரி வந்துச்சு, அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சு, எதிர்பார்த்த லாபங்கள் சரியா இல்லை, இன்கம் சரியா இல்லை, படிப்பு கல்வி மந்தத்தன்மையை சந்திச்சாங்க, ஒரு போட்டி போராட்டமா வாழ்க்கையை கடந்து போனாங்க. யாரு ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத நபர்களாம் இந்த விஷயத்தை கேட்டா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்க. ஒண்ணு திருமணத்துல பிரச்சனையா, இல்ல நண்பர்கள்ட்ட பிரச்சனையா, இல்ல வெளிநாடு போக முடியலையா, இல்ல வேலை உத்தியோகத்துல தடையா, இல்ல படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையா, இல்ல உடம்பு சார்ந்த பிரச்சனையா, இது மாதிரி நிறைய விஷயத்தை கேட்டா சொல்லுவாங்க. வழக்குகளை கண்டிப்பா அட்டன் பண்ணிருப்பாங்க கடகராசிக்காரங்க. இவ்வளவு பிரச்சனையை சந்திச்ச ராசி கடகராசி. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கடகராசி. இது தொடர்ச்சியா தொடர்ந்து போகுமானா இனிமே தொடராது. உங்க வாழ்க்கையில இனிமே புது வசந்தங்கள். நீங்க வாழ்க்கையில என்னென்ன ஒரு அவமானப்பட்டீங்களோ, சொந்த பந்தத்துல எவ்வளவு எவ்வளவு பிரச்சனையை சந்திச்சீங்களோ அதுக்கெல்லாம் இப்ப முடிவு கட்டக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதைன்னு சொல்லணும். பயங்கரமான பணம் புழங்குற இடத்துல பாதையில போக போறீங்க. ஏன் பணம் புழங்குற இடத்துல சொல்றீங்க? காரணம் ஒண்ணும் கிடையாது. குருவுடைய வீட்டுக்கு சனி பகவான் போறாரு. குருனாவே பணம், நகை எல்லாமே அவர் தான். 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துக்கு போறாரு. பாக்கியஸ்தானத்தை எங்க பாப்பாரு? உங்க ராசி, அதாவது பாக்கியஸ்தானத்துல இந்த குரு விட்டு சனி பகவான் போறாரு. அவர் மூணாம் பார்வை எங்க பார்ப்பாரு? 11ஆம் இடத்தை பார்ப்பாரு. லாபத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். சனி பகவான் மூணாம் பார்வைங்கிறது சிறப்பு பார்வைங்க, சரியாந்திர பார்வை மூணாம் பார்வை. 3 10 மட்டும் நல்ல பார்வை எடுத்துக்கலாம். ஏழாம் பார்வையோட பெருசா இருக்காது. 3 10 நல்ல ஒரு பார்வை கொடுப்பார். அப்ப நிறைய பேருக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார் சனி பகவான். பொருளாதாரத்துல வருமானத்துல பெரிய லெவலுக்கு வரக்கூடிய தகுதி கடகராசிக்கு வரும். வருமானத்துல எந்த ஒரு தடையும் இருக்காது. அதான் சொன்னேன்ல, 11ஆம் இடத்தை அவர் பார்த்தா என்ன பண்ணுவாரு? லாபத்தை பெருக்கி கொடுப்பாரு, இன்கம்மை பெருக்கி கொடுப்பாரு, அழகான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுப்பாரு. இந்த சனி பெயர்ச்சியானது வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றம் இருக்கும் உங்களுக்கு, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இப்போ நகை வாங்குறது, பணம் வாங்குறது, வீடு கட்டுறது, நிறைய விரைய செலவை நீங்க சுப செலவா பண்ணக்கூடிய அமைப்புக்கு வரலாம். சுபகாரியம் நிறைய நடக்கலாம். இப்ப பொருளாதாரம், இடம், பூமி, வீடு எல்லாமே நிறைய பேருக்கு யார் இருக்கலாம். அந்த கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, அது எது சம்பந்தமா இருந்தாலும் சரி, நல்லா பாத்துக்குங்க. உங்களுக்கு கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு எது சம்பந்தமா இருந்தாலும் சரி, எல்லா வழக்குகளுக்குமே ஒரு முடிவு கட்டிடுவீங்க இந்த சனி பெயர்ச்சியில. ஏன்னா வம்பு வழக்குனா 8ஆம் பாகம், அந்த அதிபதி 9ஆம் இடத்துல பாக்கியத்துல ஏறி சூப்பரா இருக்காரு. பயங்கரமா 3ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா அவர் பார்க்கிறாரு சனி பகவான். அப்ப வழக்குனா என்ன? ஆரம்ப ஆரம்ப வழக்கே இந்த மூணாம் பாவம் தான் சொல்லுவாங்க. அதாவது இந்த தகவல் தொடர்பு மூணாம் பாவம் தான் தகவல் தொடர்பு, அதாவது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் மூணாம் பாவம் தான் வரும். அப்ப அதுல உள்ள வழக்குகளை சரி பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, வண்டி வாகன பிரச்சனை இருக்கு, இது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு, எனக்கு சகோதர சகோதர பிரச்சனை இருக்கு, இது மாதிரி இந்த பிரச்சனையே இருக்காது. எப்படிப்பட்ட இட பிரச்சனை பூமி பிரச்சனை உங்க பக்கம் சாதகம். இந்த கடகராசிக்கு பூர்வீக சொத்து கிடைக்கலாம், இடம் வாங்கலாம், வீடு, நிறைய விஷயம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், சொகுசு காரு சொகுசு பங்களா வாங்கலாம், இது எல்லாமே நல்லா இருக்கும். இந்த கடகராசில என்ன பயங்கரமான ஒரு யோகம்னா, கடகராசி யாரெல்லாம் நீங்க பிறந்திருக்கீங்க இந்த சனி பெயர்ச்சியில பாருங்க, இந்த 2.5 வருஷத்துல படிப்பு கல்வியில பெரிய அளவுக்கு மக்கள் இடையில பேசுற அளவுக்கு பெரிய ஒரு ஆபீசரா வரக்கூடிய அமைப்பு யாருக்குன்னா கடகராசிக்கு இருக்கு. 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. ஒரு சிலதுக்கு 12ஆம் குரு 12ஆம் குரு போனாலும் உங்களுக்கு பாதிக்காது. ஏன்னா கடகராசியில தான் அவர் உச்சமாவார். நீங்க பயப்பட வேணாம். மே மாசத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி வரும். 12ல குரு போனாலும் பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு ராசியில அவர் நட்பு கிரகம் உங்களுக்கு உங்க ராசியில உச்சமாக கூடிய கிரகம், அதனால பாதிப்பே கிடையாது. உங்க ராசியில இரண்டாம் இடத்துல கேது ஞானத்தை கொடுத்துருவாரு. அப்ப படிப்பு கல்வியில டாப்பா வரக்கூடிய ஒரே பொசிஷன் இவங்க தான் இருப்பாங்க. யாரு? கடகராசிக்காரர் இருப்பாங்க. நிறைய பேர் அரசாங்க வேலைகள் கிடைக்கலாம். சொன்ன பொதுமக்களுடைய தொடர்பு வேலை பார்ப்பாங்க. ஏன்னா ஏழாம் பாவம் தான் பொதுமக்களுடைய தொடர்பு. அப்போ அரசாங்க வேலை, அரசு அனுகூலம், இது எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா அமையும். இப்ப சொத்து வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது எல்லாமே நீங்க பண்ணிக்கோங்க. சுப செலவா சுபகாரியத்தை பண்ணிக்கோங்க. இல்ல உங்க குழந்தைகளுக்கு திருமணத்தை பண்ணுங்க. நிறைய பேருக்கு கடகராசி யாரெல்லாம் பிறந்தீங்களோ அனைவருக்குமே காதல் திருமணம் கன்ஃபார்ம், மாறவே மாறாது. காதல் திருமணத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும். இப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, வேலையில் நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா நான் வேலை உத்தியோகத்துல நிறைய தடை இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் கடகராசி சொன்னேன். கடன் வந்துச்சா, பகை வந்துச்சா, எதிரி வந்துச்சா, வேலையில பிரச்சனை வந்துச்சா, இது எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். சனி பகவானுடைய பார்வை 10ஆம் பார்வை, சிறப்பு பார்வை எங்க வைக்கிறார்? 6ஆம் இடத்துல வைக்கிறாருங்க. சூப்பர் பார்வை தனுசு ராசியில வைக்கிறாரு 10ஆம் பார்வையை. அப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு யோகம், நல்ல ஒரு டாப்பான ஒரு பொசிஷன். நான் ஒரு பல வருஷமா எனக்கு பின்னாடி வேலை பார்த்தாலும் பெரிய டாப்பா போயிட்டாங்க. ஆனா நான் போக முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்றீங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் பெரிய லெவலுக்கு போவீங்க. நல்ல வேலை கிடைக்கும், நிரந்தரமான வேலை கிடைக்கும், எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைக்கும். அது நீங்க வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வேற கண்ட்ரி விட்டு வெளிநாடு வெளிநாடு போறதாலும் சரி, எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா மெயினா வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு தான் வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும், பாத்துக்குங்க. இந்த கடக ராசியை பொறுத்தவரை திருமணம், வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே இருக்கும். திடீர் ராஜ யோகங்கள் நிறைய இருக்குது. 8ஆம் இடத்துல ராகு போறாருங்க. ஏன் 8ஆம் இடத்துல ராகு ஒரு சிலருக்கு போறாருன்னா, உங்களுக்கு பயங்கரமான ராகு 8ஆம் இடத்துல இருக்கும்போது திடீர் ராஜயோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா திடீர் யோகம், அதாவது ஒரு சொல்லுவாங்க, ஒரு பழமொழியை சொல்லுவாங்க, கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம்னு. 8ஆம் இடத்துல ராகு போறாங்க, திடீர் ராஜயோகங்கள் வெளிநாட்டை வெளியூர் உள்ளவங்க ஆட்சி யோகத்தை எடுத்து பாருங்க, பயங்கரமான யோகம் இருக்கும், பாத்துங்க.
அதாவது இந்த கடகராசியை பொறுத்தவரை வெளிநாடு பயணங்கள், லாட்டரி யோகங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, தந்தை தாய் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீங்க பயப்பட வேணாம். எந்த இப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இப்ப ஜாதகத்தை பார்த்து திசாபுத்தியை பாருங்க. உங்களுக்கு எந்த திசை நடத்துது, எந்த புத்தி நடத்துன்னு பார்த்துங்க. பார்த்துக்கிட்டு கரெக்டா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம் எல்லாமே நடக்கும். அரசியல்வாதிகளுக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய ஒரு லெவலுக்கு போகக்கூடிய தகுதி கடகராசில இருக்கு இந்த 2.5 வருஷத்துல பாத்துங்க. இப்ப கடகத்துல பாருங்க, எந்த ஒரு கெட்ட பலனும் சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம் 2.5 வருஷத்துக்கு முன்னாடி, ஆனா இப்ப கிடையாது. இனி வரக்கூடிய 2.5 வருஷம் உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேறக்கூடிய வருஷமாக வரும். வாழ்க்கையில எந்த ஒரு விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், இரும்பு துறையா இருக்கட்டும், நெருப்பு துறையா இருக்கட்டும், மெயினா நகைக்கடை வச்சிருப்பாங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா இங்க உச்சம் குரு, ஆசிரியர் இருப்பாங்க, இல்ல உணவு சார்ந்த துறையில இருப்பாங்க, நிறைய கமிஷன் ஏஜென்சி பண்ணுவாங்க, இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணுவாங்க, மருத்துவரா இருப்பாங்க. இந்த துறை எல்லாமே பயங்கரமா இயங்க போகுது. கடகராசி பேரை பதிப்பாங்க. நீங்க எவ்வளவு எவ்வளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டு அவமானப்படுத்தீங்களோ அவ்வளவு அளவுக்கு நிறைய நல்ல பலன் இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க. ஒரு பொறுமையான குணமும் ஒரு அமைதியான குணமும் அடக்க ஒடக்கமான ஒழுக்கமான குணமும் உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு இனிமே நல்ல ஒரு டைம் ஆரம்பிச்சிருச்சு. வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். கடன் பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவீங்க. வீட்டுல சுபகாரியம் நடக்கும், சுப செலவு வரும், திருமண பேச்சு நல்லா இருக்கும், படிப்பு தொழில் நல்லா இருக்கும், தொழில் சம்பந்தம் நல்லா இருக்கும், வெளிநாடு வெளியூர்ல டாப்பா வருவீங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி உங்கள் பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரும். ஆனா புத்தி அறிவுத்திறன் பயங்கரமா இருக்கும். புதனுடைய வீட்டுக்கு குரு ஒரு சிலதுக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறார். அப்ப அறிவு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே டாப்பா வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரமா கண்டிப்பா இருக்கும். அடுத்து பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க கஷ்டம்னா கஷ்டம், பயங்கர கஷ்டம். என்னடா வாழ்க்கை, நான் எதுக்குடா இருக்கிறேன்னு சொல்லி ஃபீல் பண்ணவங்க ரொம்ப பேர் பூசணத்துல பிறந்தவங்க. இனிமே கவலைப்படாதீங்க, உங்க வாழ்க்கையில வசந்த காலம் தான். சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா அந்த 2.5 வருஷத்துல பண்ணுவீங்க. திருமணம் மெயினா நடக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், தொழில் சந்தோஷம் நல்லா இருக்கும். புதுசா நம்ம தொழில் பண்ணுங்கிற எண்ணங்கள் மைண்டுக்குள்ள சிந்தனை ஓட ஆரம்பிச்சிரும். அதெல்லாம் தந்தையோட சொத்து தாயோட சொத்துக்கள் கிடைக்கலாம். எந்த காரியத்தாலும் சுப செலவா வரக்கூடிய அமைப்பு அழகா அற்புதமா இருக்கு. இந்த பூசணத்துல பிறந்தவங்க, ஆயிலினஸ்ல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலியான குணம் இருக்கும். இவங்க மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாது. பயங்கரமா பேச்சுத்தன்மை பயங்கரமா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. அவங்க சொன்னாங்கப்பா இவங்க சொன்னாங்கப்பா இறுதி முடிவு இவங்க தான் இருப்பாங்க. இனிமே படிப்பு கல்வியில டாப்பா வருவாங்க. ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கக்கூடிய நபர் ஆயிலினஸ்ல தான் இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, மெயின் ITI field, commission agency, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அடுத்து தகவல் தொடர்புல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எழுத்துக்கள் துறை சார்ந்த தொழில் பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லா துறையுமே இந்த ஆயிலினஸ்ல வரும். இனிமே எல்லாமே டாப்பா இருக்கும் பாரு. எந்த காரியம் இருந்தாலும் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், நிறைய ஒரு மாற்றத்தை நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குற வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பயிற்சி கடகராசியை பொறுத்தவரை களை கட்டக்கூடிய அற்புதமான ஒரு யோக பயிற்சியாகவே அமைகிறது.